உருவாக்குனதே நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள் தான். வேலைவாய்ப்பாக இருக்கட்டும், நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து உரிமைகளும், அதாவது இடஒதுக்கீட்டிலிருந்து எல்லா உரிமையும் பெற்று தந்தார். அது மட்டும் இல்லாமல் நம்ம படித்து பல துறையில், அது இந்தியாவில் உள்ள எல்லா துறையாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா துறையாக இருந்தாலும் சரி, அரசியல் அமைப்பாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சராக இருந்தாலும் மத்திய அமைச்சர்லேருந்து எல்லாம் உருவாக்கணும் நம்ம தலைவர் கலைஞரே சேரும். ஏன் என்று சொல்கிறேன், இன்றைக்கி நல்லா எல்லாரும் பேசினாங்க, பிஜேபி பாசிசமாக நம்ம வந்து பிரிக்க பார்க்கணும். தமிழ்நாட்டில் எந்த சக்தியும் நம்மளை பிரிக்க முடியாது. ஏன்னா நல்லாவே தெரியும், தூத்துக்குடி மாவட்டமே வீரம் வரைஞ்ச மண், எல்லா சுதந்திர போராட்ட வீரர் இருக்காங்க. நம்ம ஏற்கனவே அவர் சுந்தரலிங்கம் அவர்களுக்கு போற்றுவதமாக சிலை வைத்து அரசு விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு ராமநாதபுரம் நடைபெற்றிருந்தாலும் திருநெல்வேலியில் ஒண்டி வீரன் இருக்கு. எல்லாம் ஒருங்கிணைந்த மாவட்டம் தான். ஏனென்று சொன்னாலும் எந்த முயற்சி செஞ்சாலும், அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அனைத்து ஜாதியாக இருந்தாலும் சரி, நம்ம சகோதரத்துவமாக இருந்து ஒற்றுமையாக இருந்தால் தான் நம்ம உரிமையை நிலைநாட்ட முடியும். அதுக்கு யார் என்றால் இன்று திராவிட அவர்களை வந்து கொண்டு இருக்கும் நம்ம முதலமைச்சர் அவர்களை ஒருங்கிணைப்படுத்திட்டு இருக்கார். அனைத்து சமுதாயமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் என்ன வேணும், எல்லாத்துக்கும் தாராள கொள்கை. அதாவது சென்னையில் மட்டும்தான் தொழில் வரணும் கிடையாது, தூத்துக்குடிலையும் வரும், ராமநாதபுரத்துலையும் வரும், பின்தங்கிய மாவட்டம் கிடையாது. அனைத்து மாவட்டமும் ஈக்குவலாக கொண்டு போகிறார், அனைத்து ஜாதியும் கொண்டு போகிறாரு. நம்ம அவரோட ஒற்றுமையை ஏற்கிறதுக்கு அனைவரும் தளபதி கரத்தை வலுப்பற்றும். அது மட்டும் இல்லை, இன்னொரு உதாரணம் கூட சொல்லிக்கலாம். ஒரு 10 நாள் இருக்கும், நம்ம எம்பி மேடம் அவர்கள் கனிமொழிக்கு அவர்கள் திருப்பூர், கோயம்புத்தூர்லாம் சுற்றுப்பயணம். ஏன்னா எதுக்குன்னா இந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ கமிட்டியில் உடனடியாக மணி அந்த மேனிஃபெஸ்டோவில் வந்து என்ன நம்ம கழகத்தோட கொள்கை, நம்ம ஆட்சி அமைஞ்சா, மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சா என்ன செய்யணுங்கிற கொள்கை தான். அதுலேயும் வந்து பெட்டிஷன் கொடுத்தாங்க தீண்டாமை சுவர் இருக்குன்னு. உடனே 2 மணி நேரத்தில் எடுத்தாச்சு. இதே மாதிரி நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்னா, எந்தெந்த இடத்துல எந்தெந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, என்ன பாதிக்கப்படுதோ அதை நம்ம அரசியலமைப்பு கனிமொழிக்காகவோ விஜய் நம்ம முதலமைச்சர் அவர்கள் இருக்கார்கள், உங்கள் தலைவர்கள் யார்கிட்ட கொண்டு வந்தாலும் அதை தான் நம்ம மக்களுக்கு பயன்படும் விதமாக கொண்டு என்று கூறி இந்த மாநாடு வெற்றி பெற்றதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.